Friends, நான் உங்கள் GS family. இடியாப்பம் மாவு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்றதை நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நான் இந்த டம்ளரால் 2 டம்ளர் உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து கடாயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவை கொட்டிக்கோங்க. கொட்டும்போது உங்களுக்கு திருப்பறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அந்த கரண்டியில் திருப்பி காட்டுறேன். திருப்பும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுபட்டதுக்கப்புறம் அப்படியே ஸ்மூத்தாக ஆகிடும். நீங்கள் திருப்புற பக்கம் அது திரும்பி வரும். நல்லா இந்த மாதிரி எப்போவுமே ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பச்சரிசியை ஊற வச்சு, அதை எந்த கடையில் வாங்கியிருந்தாலும் சரி ரேஷனில் வாங்கியிருந்தாலும் இந்த மாதிரி ஊற வச்சு நீங்கள் நல்லா காய வச்சு அரைச்சி இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டிங்கன்னா நினச்ச நேரம் கொழுக்கட்டை, இடியாப்பம் அந்த மாதிரி உங்களுக்கு பச்சரிசியில் என்னென்ன டிஷ் செய்யணுமோ செஞ்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணிக்கிட்டாலும் வண்டு பிடிக்காது. உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா மாவு இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பக்குவப்படுத்தி வச்சுட்டிங்கன்னா வறுத்து மொத்த மாவுமே வறுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. நான் இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கோசரம் இப்போ நான் செஞ்சு காமிச்சிட்ருக்குறேங்க. நாங்கள் இப்படி தான் பண்ணிகிட்ருக்குறோம். சேல்ஸுக்கும் இந்த மாதிரி தான் நாங்கள் மொத்தமாக அரைச்சி வறுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு தரோம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துட்டுங்க. இதை என்ன பண்ணணும், இதுக்கு தகுந்த தண்ணி ஒரு டம்ளர் மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1.25 1.5 கிட்ட பிடிக்குங்க ஒரு ஒரு அரிசி இதுக்கு. அந்த மாதிரி தண்ணி வந்து கொதிக்க வைக்கும்போது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு, அரை உப்பு போட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் அந்த மாவை போட்டு நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியில் கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பிசைஞ்சிட்டு நீங்கள் இட்லி தட்டுலேயோ இல்லை இடியாப்ப தட்டுலேயோ பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு போட்டதுக்கும் இப்போவும் பாருங்கள் கொஞ்சம் நாம் திருப்புற பக்கம் திரும்பி வருது பாருங்கள் இந்த ஃபோல்டு. இதுதான் மெத்தடுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயே கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெயில் காலத்துலேயே நல்லா கழுவி போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்யூர் ஒயிட்டாக நல்லா இருக்கும் இடியாப்பம் பார்க்குறதுக்கு. இன்னும் சில மெத்தட் வந்து ஆவி கட்டியும் பண்ணுவாங்க. அது வீட்டுக்கு செய்யும்போது செஞ்சுக்கலாம். சேல்ஸுக்குன்றப்ப நாங்கள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், இது நல்லா அப்படியே வறுபட்டுட்டு வருது. நீங்கள் இட்லி பாத்திரத்தில் துணி கட்டியும் தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கு மேலே துணி கட்டி அது மேலே இந்த மாவை வச்சு இட்லி மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா தட்டெல்லாம் வைக்காமல் துணியை நல்லா டைட்டாக கட்டிடணுங்க. மாவு உள்ளே எதுவும் விழுந்துடாமல் அந்த ஆவியில் ஒரு 2-3 நிமிஷம் வெந்தாலே போதுங்க. தண்ணி நல்லா கொதிப்பட்டதுலேயே அது பாதி வெந்துடும். அந்த மாதிரி வேக வச்சு பண்ணும்போது ரொம்ப ஸ்மூத்தாக வருங்க. அந்த பிசு பிசு தன்மை இல்லாமல் வரும். நான் இப்போ உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கோசரம் வறுத்து செஞ்சு காமிக்கிறேங்க நான்.
போதுங்க. இந்த அளவுக்கு பக்குவத்தில் எடுத்துட்டால் போதும். எப்போவுமே நீங்கள் பச்சரிசி மாவு வீட்டில் எப்போவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாம் ஏதோ ஒரு மீன் வறுக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்றுக்கோ உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக போகும்போது இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். கடை மாவை விட நாமளே ரெடி பண்ணி வச்சுக்கும்போது அது நம்மளுக்கு வந்து நல்லா யூஸ் ஆகுங்க. இப்போ இந்த மாவை எடுத்துகிட்டு தண்ணி அளவு மெஷர்மெண்ட் விட்டு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாவை வேறு பாத்திரத்தில் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி நான் ஓரளவுக்கு அளவு எடுத்து நான் உப்பு போட்டு தேங்காய் எண்ணெய் விட்டு கொதிக்க வச்சிட்ருக்குறேங்க. இந்த மாதிரி கொதிக்கும்போது நாம் மாவில் ஊற்றிக்கலாம். இதுலேயே போட்டும் கிண்டலாம். நான் அந்த கடாயிலேயே நான் போட்டுக்கிறேங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிப்பாக இருந்தால் தான் உங்களுக்கு மாவு நல்லா சாஃப்டாக ஆகுங்க. உடனே தொட முடியாது. அதனால் நீங்கள் கரண்டியில் கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு இதில் போட்டுக்கலாம். இப்போ 1.25 சொன்னேங்களா, ஒரு ஒரு இதுக்கு அரிசி மாவுக்கு ஒரு ஒரு மாதிரி தண்ணி அளவு பிடிக்குங்க. இப்போ நாம் இதில் 2 டம்ளர் எடுத்துருக்குறோம். பத்தலைன்னா திரும்பி ஊற்றிக்கலாங்க. அதிகமாக போச்சுன்னா பிசு பிசு தன்மையோடு இருக்கும். இன்னும் ஒரு அரை டம்ளர் விட்டுக்கலாங்க. உப்பு அதிகமாக போடக்கூடாதுங்க. அரை உப்பு மைல்டாக தான் உப்பு இருக்கணும் நம்மளுக்கு. இந்த எடுத்து வச்ச மாவுலேயே தண்ணி விட்டு ஊற்றிக்கலாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் விட்டதுக்கு மாவு நல்லா ஸ்மூத் ஆயிக்குங்க. இப்போ முழுசாக நம்ம கை வச்சு பண்ண முடியாது. கரண்டியில் பண்ணாலும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வராது. ஜஸ்ட்டு நாம் தண்ணியோட இந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்குறோம். இப்போ இதை வந்து ஒரு லிட்டு போட்டு மூடிட்டிங்கன்னா கொஞ்சம் சூடு ஆறும்போது நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது தொட்டு நாம் நல்லா ஒரு ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் பிழிஞ்சிக்கலாங்க. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னு உங்களுக்கு ஒரு கணிப்பு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? அப்படி இருந்தால் கொஞ்சம் இந்த கொதிக்கிற தண்ணி நம்மளுக்கு மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, அதை ஊற்றி நீங்கள் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதனால் தப்பு இல்லை. ஐயோ சூடு ஆறுனதுக்கப்புறம் மாவு ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுனா செட் ஆகுமான்னு நினைக்காதீங்க. சூடான தண்ணி விட்டால் போதுங்க. பார்த்து கை பொறுக்கிற பக்குவத்துக்கு தொட்டுக்கோங்க. இப்போ நான் இதை லிட்டு போட்டு மூடிடுறேன். இதுலேயே கொஞ்சம் நல்லா வெந்துருங்க.
ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இதை எடுத்து நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறன்றதை காட்டுறேன். பாருங்கள், மாவு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நாம் கை தொட்டு இதை ரெடி பண்ணிக்கலாம். அப்படியும் சூடு இருந்தது உங்களுக்கு டைம் ஆகிடுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் இந்த மாவை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த கடாய் ஹீட்டுக்கு நாம் வச்சது அப்படி நல்லா வெந்து கடாயில் ஒட்டலை பாருங்கள். இது சாதா பாத்திரத்தில் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது, நான்ஸ்டிக்குன்றதுனால அப்படி இல்லைங்க. அதே மாதிரி இந்த மாவு வந்து நம்ம பிசையும் போது பிசு பிசு தன்மையோடு நமக்கு கையிலெல்லாம் ஒட்டக்கூடாதுங்க. இதுதான் பக்குவம். நீங்கள் ஆவியில் வேக வச்சு செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை விட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு பண்ணுற மெத்தடாக இருந்தாலும் சரி, பக்குவம் வந்து இதுதாங்க. எப்படி அதிரசத்துக்கெல்லாம் பாவு பக்குவம்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இடியாப்பத்துக்கும் மாவு பக்குவம் வந்து உங்களுக்கு இப்படி பிசைஞ்சு நீங்கள் கையில் பிசைஞ்சு விடும்போது அந்த அச்சில் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ கை வச்சு அழுத்தம் கொடுத்தாலும் இந்த மாவு கையில் ஒட்டலை பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். அந்த பக்குவம் தவறாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் மாவு கொதிக்கிற தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி தான் போடணுங்க. ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் உங்களுக்கு என்ன ஆகும்னா இடியாப்பம் வெந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். வெந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டுங்க, ஒரு மாதிரி நச நசன்னு இருக்குங்க. அங்கங்கே ஏதாவது மாவு கட்டி தட்டி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பிழியும் போது அச்சில் போய் அந்த பபுள்ஸ் மாதிரி உருண்டைகள் இருக்கிறது வந்து போய் அடைக்காமல் இருக்கும். எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கரண்டியில் கலர்றதை விட நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம்னா எங்கேயுமே கட்டி தட்டாமல் கரெக்டாக ஈவனாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, இவ்வளோ அழுத்தம் கொடுத்து நான் பிசைகிறேன். இந்த விரல் நுனியை தவிர மீதி உள்ளங்கையிலெல்லாம் மாவு ஒட்டவே இல்லை பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போ நாம் அச்சில் போட்டு பிழிஞ்சு விட்டுடலாங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தஞ்சாவூர் சைடு எனக்கு கிடச்சதுங்க. இப்போ எல்லா பக்கமும் கிடைக்குது. இந்த மாதிரி அச்சில் தான் நான் பிழிய போகிறேன். இது இடியாப்பம் அச்சுதுங்க. மர இதில் தான் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து நான் இட்லி தட்டில் தான் செய்ய போகிறேன். இடியாப்பு தட்டு இருக்குதுங்க. இப்போ நான் அளவாக செய்கிறதுனால இதுலேயே இப்போ இட்லி தட்டுலேயே ஊற்றிடலான்ட்டுங்க. வாங்க பிழிஞ்சு காமிக்கிறேன். சும்மா லைட்டாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ட்ராப் விட்டால் போதுங்க. ஆல்ரெடி மாவுலேயும் நம்ம இது பண்ணியிருக்கிறோம்.
உங்களுக்கு இடியாப்ப தட்டு இருந்தாலும் அதில் போட்டுக்கோங்க. இது வந்து மொத்தமாக இட்லி மாதிரி வரும். உங்களுக்கு தட்டில் ஊற்றும்போது பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக நல்லா வருங்க. இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மாவு கொள்ளளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இது சின்னதாக தான் இருக்குங்க. உங்களுக்கு முறுக்கச்சில் பிழியும் போது மாவு கொஞ்சம் டைட்டாக இருந்ததுன்னா பிழியறது கஷ்டங்க. இப்போ இந்த அளவுக்கு போதுங்க. அப்புறம் வேணுன்றப்ப போட்டுக்கலாம். மாவு கைன்றதுனால கொஞ்சம் வழுக்குதுங்க. கை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஸ்மூத்தாக வருது பாருங்கள். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்தில் இது வெந்துருங்க. ஏன்னா ஆவியில் ஏற்கனவே கொதிக்கிற தண்ணியில் நாம் இதை வந்து நாம் வேக வச்சுருக்குறோங்க. ரொம்பவும் அதிகமாக போட வேண்டாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னொரு தட்டு வைக்கும்போது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போவே பாருங்கள், உங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டலை. இல்லைன்னா உங்களுக்கு பிழியும் போதே அந்த பக்குவம் தெரிஞ்சிடும், பிசு பிசு தன்மை. இப்போ இன்னொரு தட்டுலையும் பிழிஞ்சிட்டு நாம் தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அதில் வேக வச்சிடலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ பிழிஞ்ச இந்த இட்லி தட்டை நாம் வச்சிடலாம். இடியாப்பம் ஊற்றினது இந்த ஹோல்ஸ் வந்து நேருக்கு நேர் வரக்கூடாது. நிறைய பேருக்கு இது தெரியுங்க. எப்போவுமே ஒரு நேரம் இருக்கும்போது அதோட ஆவி தண்ணி அதிகமாக இதில் வந்து படிங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கிறதுனால 5லேருந்து 7 நிமிஷத்தில் வெந்துருங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செய்ய செய்ய ட்ரைனிங் ஆகிட்டால் உங்களுக்கு அந்த பக்குவம் தெரிஞ்சிருங்க. இப்போ மிச்ச மாவு நான் அளவாக போட்டதுனால மிச்ச மாவு இவ்வளோ தான் இருக்குதுங்க. இதை நாம் ஒன்று ஈரத்துணி போட்டு மூடணும், இல்லைன்னா தட்டு போட்டு மூடிடலாங்க. ஓப்பனில் வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடுச்சுன்னா மாவு பிழிய வராதுங்க. இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் பீட்ரூட் ஊற்றி சாறு எடுத்து போடலாம், பாலக்கீரை அரைச்சி அதோட சாறு போடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு க்ரியேட்டிவ் மைண்டில் என்னென்ன கேரட் ஜூஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு 6 மாதத்துக்கு அப்புறம் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு இதை நல்லா மசித்த மாதிரி கொடுக்கும்போது நல்ல ஒரு ஆவியில் வேக வைக்கிறதுனால ஜீரண சக்தி நல்லாயிருக்கும், சத்தோடு கொடுக்குற மாதிரி இருக்கும், வெறும் அரிசி மாவு கொடுக்காம. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா அந்த வெந்த வாசனை வருது, இடியாப்பத்தோட வாசம். பழக்கப்பட்டவங்க செஞ்சு பழக்கமானவங்களுக்கு அது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி இல்லாதவங்க இந்த தொட்டு பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது சூடோடு தொடும்போது உங்களுக்கு தெரியாது, வந்து ஒட்டக்கூடாதுங்க நம்மளுக்கு அந்த பிசுபிசு தன்மை இது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க, எடுத்துடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து கூட நீங்கள் சூடு ஆறுனதுக்கப்புறம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இப்போ அடுத்த செட்டு ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. சுட சுட இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப இதில் ஒட்டிக்கோங்க, வராது. அதனால தான் சொல்கிறது. இது உதுத்துட்டும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இல்லை நீங்கள் அப்படியேவும் தேங்காய் பாலோ இல்லை நான் தேங்காய் துருவல் போட்டு கூட நாட்டு சக்கரை போட்டு கொடுக்கலாம். உங்களோட விருப்பங்க அது. எவ்வளோ ஒரு இந்த இடியாப்ப அச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலீஸாக இருக்குங்க அந்த கண். இதே முறுக்கச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தடிமனாக இருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இன்னும் சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் உதுத்து கூட விட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள், கையில் ஒட்டலை, உங்களுக்கு தெரியுதுங்களா? அப்படியே லேயர் மாதிரி வருது பாருங்கள். இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்துடலாங்க. ட்ரை ஆகிடுச்சுன்னா ஒட்டிட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்த செட்டு ஊற்றும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப வந்து ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா ஊற்றும் போது ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடுங்க. அதனால் கையோடு எடுத்துருங்க. அதை எங்கிட்ட தட்டு இட்லி மாதிரி தான் இருக்குதுங்க. அதில் ஊற்றும் போது உங்களுக்கு ஹோல்ஸ் இல்லாதனால கொஞ்சம் அந்த நச நசன்னு அந்த ஆவி தண்ணி பட்டு ஒரு மாதிரி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள் இது எவ்வளோ நல்லா இருக்குதுன்ட்டு. எந்த விதத்துலேயும் கையில் ஒட்டலை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? ரெண்டாவது ஆவியில் வேக வைக்கும்போது சரியான பக்குவத்துக்கு வேக வச்சாதான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வருங்க நல்லா. இதை நான் இப்போ ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுறேன். ஏன்னா எல்லாம் ரெடி ஆகும்போது தான் நான் கொடுப்பேங்க. இப்போ இது உங்களுக்கு ஈஸியாக எப்படி நான் இதை தேங்காய் பால் எடுக்காமல் பண்ணிக்கிறேன்றது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சென்னை சைடெலாம் தேங்காய் பால் கொடுக்க மாட்டாங்க, தேங்காய் துருவலில் சர்க்கரை போட்டு கொடுப்பாங்க. இப்போ நாம் எல்லாருமே சர்க்கரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுனால நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க. பாருங்கள், தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். இந்த ஓடெல்லாம் வராமல், இந்த ப்ரௌன் கலர் வராமல் நாம் துருவி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் தான் ரோட்லலாம் அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது விற்றுட்டு வருவாங்க. தேங்காய் பால்லாம் எடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஏஜானவங்க, இந்த வயசான அம்மாங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கரை போட்டு தேங்காய் துருவல் போட்டு வச்சுருப்பாங்க. வாங்கும்போது நம்மளுக்கு ஒரு பேப்பரில் வச்சு அதில் தேங்காய் பூவை வந்து இடியாப்பத்துக்கு மேலே தூவி கொடுப்பாங்க. குழந்தைங்க அப்படி நாட்டு சக்கரை சாப்பிட்லன்னா சர்க்கரை கொடுங்க. என்றைக்கோ ஒரு நாள் கொடுக்கலாங்க ஆசைக்கு. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரைக்கு பழக்கி விட்டுருங்க. பாருங்கள், ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கான்னு பாருங்கள். நான் சொன்ன அந்த மாவு மெத்தட் மட்டும் நீங்கள் பிசைஞ்சதுக்கப்புறம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க, கையில் ஒட்டாமல். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக உதிரி உதிரியாக வருங்க. இன்னும் சூடு ஆற ஆற உங்களுக்கு நல்லாவே உதிரி உதிரியாக ஆகிடுங்க.
நிறைய பேர் அந்த சந்தக இதில் பிழிவாங்க. அது ரொம்ப கஷ்டங்க லேடிஸ்க்கெல்லாம். ஏற்கனவே சாமான் விளக்கி துணி துவைச்சி நிறைய வேலைகள் செய்கிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு, அந்த சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு கழுத்து வலி, கை வலி அந்த மாதிரிலாம் இருக்குங்க, ஷோல்டர் பெயின்லாம். அதனால் அவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் லீவில் இந்த பச்சரிசியை கழுவி போட்டு வறுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் நினச்ச நேரம் ஒரு தண்ணியை கொதிக்க வச்சா போதுங்க. மற்ற ஐட்டங்கள்லாம் செய்யறதுக்குள்ளேயே நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இதுக்கு மேலே இப்படி தூவி விட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. அப்படி இல்லை தேங்காய் பால் தான் எனக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் ரெடி பண்ணியும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் ஆப்பத்துக்கு தான் முக்கால்வாசி தேங்காய் பால் சாப்பிடுவோங்க. இது வந்து இப்படி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்குவோங்க. இது திகட்டும் போது நாங்கள் கூட டிஃபன் ஏதோ ஒன்று தோசையோ இல்லை இட்லியோ சுட்டு கார சட்னி, வெங்காய கார சட்னி செஞ்சுக்குவோங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக நல்ல ஒரு நூடுல்ஸ் கூட இந்த அளவுக்கு தனித்தனியாக இருக்குமான்னு தெரியலைங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். ஆவியில் வேக வச்ச எந்த இதுவும் எல்லாருக்குமே உடம்புக்கு நல்லது தாங்க. தொடர்ந்து இட்லியே கொடுக்காம இந்த மாதிரி கொடுங்க, டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதோட துளி ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா சர்க்கரை போட்டு வறுத்து அரைச்சி வச்ச ஏலக்காய் தூள் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு மணமாக நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றது சொல்லுங்கள். என்னோடய டிஷ்ஷெல்லாம் பிடிச்சிருக்கான்றதை சொல்லுங்கள். அதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ், அதே மாதிரி லைக் பண்ணவங்க, ஷேர் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. என்னோடய டிஷ்ஷஸ் பிடிச்சிருக்கான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.